இரவோட இரவா FBI வந்து இவங்களோட ரூம் கதவை தட்டி இருக்கிறாங்க. இவங்க ரூமுக்குள்ளே இருந்திருக்கிறாங்க. அமெரிக்காவிலிருந்து வெளியேற்றப்படும் இந்திய மாணவர்கள். கடைசி நேரத்தில் Canada வுக்கு தப்பி ஓடி வந்த Ranjani Srinivasan. டொனால்ட் Trump அவர்களின் 100வது நாள் ஆட்சியில் மொத்தமாக 127 மாணவர்களின் visa பறிமுதல். இதில் பலர் Canada விலிருந்து அமெரிக்கா சென்றவர்கள். எதற்காக விசாக்கள் பறிக்கப்படுகின்றன? மறுபடியும் Canada வர துடிக்கும் இந்திய மாணவர்கள். அமெரிக்கன் சிட்டிசன்ஸுக்கே deportation ஆர்டர் வழங்கப்பட்டுள்ளது.
It's time for you to leave the United States. That's the email that Nicole Maccherone got from the Department of Homeland Security just last week.
அழியும் இந்திய மாணவர்களின் அமெரிக்க கனவு. நீங்க ஒரு கிரீன் கார்டு வைத்திருந்தாலும் உங்களை எப்பொழுதுமே நாட்டை விட்டு வெளியேற்றலாம்.
Their main goal is to scare people into leaving the United States. They want immigrants to be uncomfortable here. And I
வணக்கமெல்லாம், எப்படி இருக்கீங்க? இனிமேல் டொனால்ட் ட்ரம்புடைய ஆட்சியில் நீங்கள் இப்படித்தான் இருக்க வேண்டும். அமெரிக்காலேயே பிறந்து வளர்ந்து 20 வருடமாக இருந்த ஒரு பெண்ணுக்கு deportation லெட்டர் வழங்கப்பட்டுள்ளது. இவங்களுக்கு மட்டுமில்லை, நிறைய பேருக்கு deportation லெட்டர் வழங்கப்பட்டுள்ளது. இதை அவங்க ஒரு மிஸ்டேக்குன்னு தான் சொல்கிறாங்க. இது ஒரு target.
It's time for you to leave the United States. That's the email that Nicole Maccherone got from the Department of Homeland Security just last week. That email went on to say she had to leave within 7 days or, quote, the government will find you. But here's the thing. Micciarone is a U.S. citizen, born and raised in Massachusetts.
உங்களோட ஃபர்ஸ்ட் நேம் லாஸ்ட் நேமை வைத்து தான் இந்த லெட்டர்கள் அனுப்பப்படுகின்றது. நீங்கள் ஒரு சிட்டிசனாக இருந்தாலும் அவங்களுக்கு நீங்கள் ஒரு இமிக்ரண்ட். அதாவது உங்களை ஒரு அன்கம்ஃபர்டபுள் ஜோனுக்குள்ளே கொண்டு வந்து, அதாவது சொல்லாமல் சொல்கிறாங்க, இந்த நாட்டை விட்டு வெளியில் போயிருங்க. அதுவும் 15 நாட்களில் நீங்கள் வெளியேறாவிட்டால் நாங்களே உங்களை பிடித்து அனுப்பி விடுவோம். இப்போ F1 student விசாவில் வந்த இந்திய மாணவர்கள் எல்லாருமே 2 கிழமை ஒரு மாதத்திலே visa பறிக்கப்படுகின்றது. அதாவது அவங்களுக்கு ஒரு இமெயில் போகின்றது, அதே மாதிரி யூனிவர்சிட்டிக்கும் ஒரு இமெயில் போகின்றது. இனிமேல் இவர் இந்த யூனிவர்சிட்டியில் படிக்க முடியாது, நாட்டை விட்டு திரும்பி போக வேண்டும்.
Here on campus, there are lots of international students and they don't really want to talk to us because they're worried about the repercussions. But I did talk to some American students and they said they have immigrant parents and so therefore they just don't think it's worth speaking out against President Trump's policies.
இந்த விசாக்களை பறிக்கிறதுக்கு இவங்க சொல்கிற காரணங்களை பாருங்க. டிராஃபிக் டிக்கெட், ரெட் லைட்டாக இருக்கலாம், பார்க்கிங் டிக்கெட்டாக இருக்கலாம், இன்சூரன்ஸ் இல்லாமல் காரை ஓடுறது, இல்லாட்டி லைசன்ஸ் இல்லாமல் கார்களை ஓட்டுவது, அது மட்டும் இல்லை, ஒரு சில இல்லீகல் ஆக்டிவிட்டீஸில் நீங்கள் கலந்து கொள்வீங்களா இருந்தால் தண்டனைகள், அபராதம் எல்லாமே பே பண்ணினா பிறகுதான் உங்களோட விசாக்கள் பறிக்கப்படுகின்றன. உங்களுக்கு ஒரு இமெயில் வர முதல்ல உங்களோட படிக்கிற காலேஜஸ் இல்லாட்டி யூனிவர்சிட்டிக்கு ஒரு இமெயில் போய்விடும். அதாவது இவர் இந்த யூனிவர்சிட்டியில் இனிமேல் படிக்க முடியாது, நாட்டை விட்டு செல்ஃப், அதாவது நீங்களாவே 15 நாட்களில் வெளியேற வேண்டும். இந்த பிரச்சனை எப்போ ஆரம்பித்ததுன்னு சொன்னால் டொனால்ட் Trump அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு, அதாவது சவுத் அமெரிக்கன்ஸை டார்கெட் பண்ணாங்க, சைனீஸை டார்கெட் பண்ணாங்க, அரேப் கண்ட்ரிஸை டார்கெட் பண்ணாங்க, இப்போ இந்தியர்களை டார்கெட் பண்ணுறாங்க. எதுக்கு இப்போ இந்தியர்களை டார்கெட் பண்ணுறாங்க? அதாவது 50-60 லட்சம் கொடுத்து நீங்கள் India விலேருந்து அமெரிக்காவுக்கு படிக்க வாரீங்க, பார்க்கிங் டிக்கெட் பே பண்ணவில்லை, $30-40 பார்க்கிங் டிக்கெட் பே பண்ணவில்லை, இல்லாட்டி ரெட் லைட் கேமராவில் நீங்கள் ரன் ஓவர் பண்ணி தண்டனையுமே பே பண்ணினா பிறகுமே உங்களை டிப்போர்ட், அதாவது செல்ஃப் டிப்போர்ட் இதுக்கு சொல்கிறாங்க, வந்து நீங்களாவே வெளியேற வேண்டும், அதாவது விசாவை கேன்சல் பண்ணுறோம்ட்டு. இதை போய் உங்களோட வீட்டில் போய் சொல்ல முடியுமா? இதுக்காகத்தான் என்னை வந்து டிப்போர்ட் பண்ணினாங்க, இல்லாட்டி எந்த விசாவை கேன்சல் பண்ணினாங்கன்ட்டு. டொனால்ட் Trump இன் மாஸ் டிப்போர்டேஷனின் படி இது ஒரு இல்லீகல் அஃபென்ஸ் என்று சொல்கிறாங்க. அது இல்லை இங்கே பிரச்சனை. இந்தியர்களுக்கு பிரச்சனை வந்து ரஞ்சினி சீனிவாசனின் கேஸ் தான். இவங்க அமெரிக்காவில் இருக்கிற Colombia university இயில் லாஸ்ட் இயர் PhD students. அது மட்டும் இல்லை, அங்கே படித்து கொண்டு அங்கேயே வேலை செய்து வருகின்றார். அதே நேரம் அங்கேயே தங்கி வருகின்றார் அந்த ஃப்ளாட்டில். இவங்களுக்கு ஒரு இமெயில் போகின்றது. அதாவது இன்னும் 15 நாட்களில் நாட்டை விட்டு நீங்களாவே வெளியேற வேணும், இல்லாட்டி நாங்கள் உங்களை அரெஸ்ட் பண்ண போகின்றோம். அதே நேரத்தில் இந்த கொலம்பியா யூனிவர்சிட்டிக்கும் ஒரு இமெயில் போகுது, இந்த student இந்த ஸ்கூலில் இனி இருக்க முடியாது, எந்த வித ஆக்டிவிட்டிலையும் பங்கேற்க முடியாது, இவங்களோட விசாவை நாங்கள் பறிக்கின்றோம் என்று.
Because it's evident that Columbia doesn't really want to do anything in this case. And so I just sort of like moved to another location. I just packed a couple of like things, like essentials, and I just left discreetly because the ICE van was supposedly downstairs. I could not, like, it was dangerous to leave the building, all of that.
இரவோட இரவா FBI வந்து இவங்களோட ரூம் கதவை தட்டியிருக்கிறாங்க. இவங்க ரூமுக்குள்ளே இருந்திருக்கிறாங்க. இவங்களுக்கே தெரியும் இவங்களை அரெஸ்ட் பண்ண தான் வந்திருக்கிறாங்கண்டு. ஸோ இவங்க கதவை திறக்கவே இல்லை. ஆனால் வெளியில் நோட் போட்டுட்டு போயிருக்கிறாங்க, நாளைக்கும் நாங்கள் திரும்பி வருவோம் என்று. இவங்களுடைய நண்பர்களின் உதவியோட இரவோட இரவாக இன்னும் ஒரு இடத்துக்கு மாறி அங்கிருந்து நியூயார்க் ஏர்போர்ட்டுக்கு போய் ஏர்போர்ட்லேருந்து Canada வுக்கு வந்துள்ளார்கள். அதாவது ஃப்ளைட் மூலமாக வந்து Canada வில் தஞ்சம் அடைந்திருக்கிறாங்க. உதவி செய்ய சொல்லி இப்படியான பிரச்சனைகள் எனக்கு அமெரிக்காவில் இருக்குண்டு.
இவங்க நியூயார்க் ஏர்போர்ட்லேருந்து Canada வுக்கு வர்றதுக்கு செல்ஃப் deportation ஆப்பை யூஸ் பண்ணி தான் வந்தாங்க. அதாவது தானாகவே வாலண்டியராகவே நாட்டை விட்டு வெளியில் போகிறேன், திரும்பி வர மாட்டேன். இவங்களுக்கு ஒரு பயம் இருந்தது, எப்படியாவது தன்னை கண்டுபிடிச்சிருவாங்கன்னு. கடைசி மட்டும் அவங்க கண்டுபிடிக்கல. ஏதோ ஒரு லக்கில் இவங்க Canada வுக்கு வந்து சேர்ந்துட்டாங்க. வந்தால் பிறகு தான் அந்த கேமராவில் பார்த்தா பிறகு தான் அவங்களுக்கு தெரியும் இவங்க நாட்டை விட்டு வெளியில் போயிட்டாங்கண்டு. இவங்களுக்கு வந்த இமெயிலில் என்ன இருந்ததுன்னு சொன்னால், இவங்க ப்ரோ பலஸ்டீனியன் குரூப்புக்கு வந்து டெமான்ஸ்ட்ரேஷனில் வந்து பங்கேற்றிருக்கிறாங்க. அதாவது அமெரிக்காவில் இருக்கிற காலேஜஸ், யூனிவர்சிட்டி எல்லாம் சேர்ந்து இந்த பலஸ்டீனியன் ஹமாஸ் இஸ்ரேலுக்கான போருக்கு எதிராக வந்து இவங்க டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கிறாங்க. அரசாங்கத்துக்கு எதிராக பேசியிருக்கிறாங்க. ஆன்லைனில் இருக்கட்டும், நேரடியாக இருக்கட்டும், கூட்டம் கூட்டமாக போய் கூட பேசியிருக்கிறாங்க. இதுதான் இவங்க செய்த முழு பிழை. இதை வந்து அரசாங்கம் வந்து தண்டிக்குது. வேறு நாடுகளில் இது செய்தால் பிழை இல்லை. அமெரிக்காவை பொறுத்தவரையில், அதுவும் இப்போ இருக்கிற டொனால்ட் ட்ரம்போட ஆட்சிக்கு எதிராக வந்து இவங்க நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்காங்கன்னு இவங்களை வந்து டிப்போர்ட் பண்ணுறதுக்கு இல்லாட்டி அரெஸ்ட் பண்ணுறதுக்கு வெயிட் பண்ணி இருக்கிறாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், அதில் எந்த ஒரு இதுலையுமே நான் கலந்து கொள்ளவில்லை. அதாவது அந்த டைமில், அந்த டெமான்ஸ்ட்ரேஷன் டைமில் வந்து தான் India வில் இருந்ததாக கூறியுள்ளார். ஆனால் அமெரிக்கன் கவர்மெண்ட் என்ன சொல்லுதுன்னு சொன்னால், இவர் மட்டுமில்லை, அங்கே அதாவது India வில் இருந்து ஆன்லைனில் வந்து இந்த டெமான்ஸ்ட்ரேஷன் நடக்கிறதுக்கு இவங்க சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஆரம்பத்தில் சவுத் அமெரிக்கன்ஸை டார்கெட் பண்ணாங்க, அரப் கண்ட்ரிஸை டார்கெட் பண்ணாங்க. இப்போ ரஞ்சினி சீனிவாசன் கேஸுக்கு பிறகு இந்தியர்களை திருப்பி நாட்டை விட்டு அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஏதாவது ஒரு காரணத்தை கண்டுபிடிக்கிறாங்க. பார்க்கிங் டிக்கெட்டாக இருக்கட்டும், பார்க்கிங் டிக்கெட்டை பே பண்ணாலுமே உங்களை அனுப்புகிறாங்கண்டா யோசிச்சு பாருங்க. ஒரு கடையில் நீங்கள் ஒரு டொஃபியை களவெடுத்தாவே காணும், உங்களோட விசாக்களை பறித்து அனுப்புகிற காலகட்டம் தான் இது.
Fear of deportations has spread to universities. There have been high profile arrests of international students critical of US support for Israel.
There's a lot of folks who aren't even feeling safe to go to their classes.
அது மட்டுமில்லை, நிலைமை இன்னுமே மோசம். 3 இந்தியர்களும் 2 சைனீஸும் அரசாங்கம் டொனால்ட் ட்ரம்புக்கு எதிராக வந்து இந்த டிப்போர்டேஷனுக்கு எதிராக வந்து கேஸ் போட்டிருக்கிறாங்க. இந்த கேஸ் இப்போ ஜட்ஜ் பெண்டிங்கில் இருக்கின்றது. இதுவுமே வந்து கவர்மெண்ட்டுக்கு பிடிக்கவில்லை. இதனாலவே இன்னுமே கவர்மெண்ட் வந்து இந்திய மாணவர்களுக்கு எதிராக தான் செயல்படுறாங்க. எப்படியாவது இவங்களை எல்லாரையும் பிடிச்சு பிடிச்சி நாட்டுக்கு அனுப்ப வேண்டும். அதிகமான மாணவர்கள் வந்து இப்போ Canada க்குள்ள வந்துட்டாங்க. ஒரு அன்கம்ஃபர்டபுளாக இருக்கிறாங்க அமெரிக்காவில். அது மட்டும் இல்லை, ஒரு சிலரால் வர முடியாத ஒரு நிலைமை இருக்குது. இன்னுமே இல்லீகல் இந்தியன்ஸ் வந்து அதிகமாக அமெரிக்காவில் இருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே அதில் அரைவாசி பேர் வந்து Canada லேருந்து போனவங்க தான். அவங்க இப்போ யோசிக்கிறாங்க, தெரியாமல் நாங்கள் அமெரிக்காக்குள்ளே வந்துட்டோமோண்டு. இப்போ Canada வுக்கு வர முடியாத ஒரு நிலைமையில இருக்கிறாங்க. ஆரம்பத்தில் ராக்ஸம் ரோட், அதாவது மொன்ட்ரியல் வழியாக போகிற அந்த ரோட்டை தாண்டி தான் நியூயார்க்குக்கு அதிகமான மக்கள் சென்றார்கள் இல்லீகலாக. இப்போ அந்த ரோட் வந்து அந்த போர்டர் க்ளோஸ் பண்ணப்பட்டுள்ளது. இருந்தாலும் இந்த ஆள் கடத்தலுக்கு நல்லாவே தெரியும் அந்த மக்களை எப்படி திருப்பி கொண்டு வாரதுண்டு. ஒரு காட்டு வழியாகத்தான் கஷ்டப்பட்டு தான் ஒரு சிலர் வந்தும் இருக்கிறாங்க, வந்து கொண்டும் இருக்கிறாங்க, நிறைய பேர் பிடிபட்டும் இருக்கிறாங்க. நான் அறிஞ்ச அளவில் கனடியன் போர்டருக்கு நீங்கள் கிட்ட வருவீங்களா இருந்தால் Canada உங்களை ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும். கனடியன் சிஸ்டம் அப்படி. அதே மாதிரி அமெரிக்கன் போர்டரில் கூட அப்படியே விட்டுடுறாங்களா, நீங்கள் Canada வுக்கு போயிடுங்கண்டு. ஸோ ஈஸியான ஒரு மெத்தடை வந்து அமெரிக்கா இப்போ யூஸ் பண்ணுது. எல்லாருமே Canada அனுப்ப பார்க்குறாங்க இந்த Asylum கிளைம் பண்ணுற எல்லாரையுமே. இப்போ டாங்கி ரூட், அதாவது பஞ்சாப்லேருந்து பிரேசில், பிறகு பனாமா கனலாக இருக்கட்டும், பிறகு கடைசியாக கொலம்பியா, மெக்சிகோ போய் அமெரிக்கா சென்ற மக்கள் எல்லாருமே இப்போ அமெரிக்கன் மெக்சிகன் பார்டர் வந்து டைட்டாக இருக்கிறதால இவங்க யூஸ் பண்ணுற டெஸ்டினேஷன் வந்து இப்போ Canada. இப்போ டொங்கி ரோட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே Canada வை தான் இப்போ டார்கெட் பண்ணுறாங்க. ஆரம்பத்தில் இந்தியர்களுக்கு வந்து அமெரிக்கா தான் ஒரு கனவாக இருந்தது. இப்போ போகிற போக்கில் இப்போ நடக்கிற பிரச்சனையில வச்சு பார்க்கும் பொழுது இந்தியர்கள் வந்து இப்போ அதிகமாக விரும்புகிறது வந்து Canada, Australia, யூகே இந்த மூன்று நாடுகளையும் தான். நிலவரம் இன்னுமே மோசமானால் அமெரிக்காவில் படிக்கும் இந்திய மாணவர்கள் Canada வருவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகம். மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.